அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். தமிழ்ல நிறைய நூல்கள் புத்தகங்கள்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் ஒன்னா இல்ல வேற வேற கருத்துக்களை சொல்லுதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற நல்வழி ரொம்ப அழகா சொல்லு. திருவள்ளுடைய திருக்குறள், 4 மறை வேதங்கள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அந்த மூவருடைய அந்த தமிழ் பதிகங்கள், வியாசர் தந்த அந்த வேதாந்த சூத்திரங்கள், மாணிக்க வாசகருடைய திருக்கோவையாரும் திருவாசகம், திருமூலருடைய திருமந்திரம், இது எல்லாம் ஒண்ணுதான். ஒரே விஷயத்தை தான் சொல்லுது, அறத்தை தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா நல்வழி சொல்லுது. தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். இதெல்லாம் ஒன்னதான் சொல்லுது, அறம் செய்ய சொல்லுது. அப்ப இந்த அறத்தை சொல்கிற தமிழ் நூல்களின் வழியே, இந்த தமிழ் நூல்களின் கற்பதன் வழியே நாம் அறம் சார்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு தமிழ்ல ஏராளமான நூல்கள் கிடைக்கிறது. இந்த எல்லா நூல்களும் சொல்கிற அறங்கள் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை காமிக்கும். அந்த வழியில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி.